ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல் வீடியோவில் பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் BRT உடைய தேர்வு முடிகளை பிப்ரவரி இருபத்தி ஐந்திற்கு பின்னர் வெளியிட்டிருப்பதாக தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ பிஆர்டியில் நீங்கள் இருபது என்ன கட் ஆஃப் வேணும் அப்படின்றத நம்ம சேனலில் பிரத்யேகமாக வீடியோஸ் நிறைய இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. BRT மற்றும் யூஜிடிஆர்பியில் என்ன கட் ஆஃப் பெற்றிருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்குன்றதை பற்றியும் நாங்கள் தெளிவாக போட்டிருக்கோம். திமுகவிற்கு ஒன்றரை கோடி கோடி ஓட்டு தேவை இல்லையா? ஆசிரியர் கூட்டமைப்புகள் சர்ராமாரியான கேள்விகள் வெளியிட்டிருக்காங்க. அகில இந்திய தொடக்க கல்வி ஆசிரியர்கள் சங்கங்களுடைய கூட்டமைப்பில் ஐபெட்டோ செயலாளர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், லோக்சபா தேர்தல் ஆண்டில் தமிழக சட்டசபையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட் தாக்கல் செய்திருந்தார். இது அமைச்சர் முதலாவதாக தயாரித்த சதர்பணமான பட்ஜெட் என கூறப்படுகிறதுங்க. ஸோ இந்த பட்ஜெட் தயாரிப்பதற்கு துணையாக இருந்த அதிகாரிகள், பணியாளர்கள், நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என பனிரெண்டு லட்சம் பேரை பற்றி அவர்கள் கோரிக்கைகள் தொடர்பாக ரெண்டு மணி நேரம் ஆறு நிமிடம் படித்த பட்ஜெட்டில் எதுவுமே இடம்பெறலை. ஸோ அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஓட்டு வங்கி ஒரு நாளும் பயன்படாது என்ற நோக்கத்தில் முந்தைய ஆட்சியாளர்கள் செயல்பட்டனர். ஆனால் அவர்கள் நிச்சயமாக தேவை என திமுக உணர்ந்து அவர்களுக்கு பல தேர்தல் வாக்குறுதிகளை அளித்தது. எனினும் இப்பொழுது அவர்கள் தேவையில்லை என திமுக முடிவு செய்தது. பட்ஜெட்டில் முற்றிலுமாக புறக்கணித்து விட்டார்கள். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்களுடைய பதினெட்டு லட்சம் பேர் குடும்பத்தினர் என ஒன்றரை கோடி ஓட்டுகள் தேவையில்லை என்ற முடிவுக்கு திமுக வந்துவிட்டதா? முதல்வரை ஜாக்டோஜியோ ஒருங்கிணைப்பாளர்கள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி சந்தித்த போது ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை பிறப்பித்தது. பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்ட்டு சொன்னப்பனாங்க. ஆனால் பட்ஜெட்டில் எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை நம்பிக்கை ஊட்டி பாதுகாப்பு அளித்து வ வந்த மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவிடத்தில் எங்கள் உணர்வுகளை சமர்ப்பிக்கிறோம். நம்பிக்கை தளராமல் லோக்சபா தேர்தல் வரை நாம் காத்திருப்போம். இவ்வாறு அண்ணாமலை கூறியிருக்கிறாருங்க. ஸோ வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு புதிய சட்ட திருத்த விதிகளோடு புதிய பணியிடங்களை அறிவிப்ப தமிழக அரசு மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கொண்டு வருவார் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். பள்ளிக்கல்வித்துறையில் காலி இடங்கள் தற்சமயம் இன்னும் கூடு கூடுதலாக கொண்டு செல்ல போகிறாங்க. யூஜிடிஆர்பிக்கு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் காலி பணியிடங்கள் தமிழகத்தில் தேவைப்படுகிறது என்று கட்சி தலைவர்கள் எல்லாமே வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ இதை கண் கருத்தில் கொண்டு யூஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸை கூடுதலாக ஒரு மூவாயிரம் பேர் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.